திரும்புகிற பக்கமெல்லாம் ராகுல் காந்தி தாங்க. இணையவாசிகள் உருகுகிறார்கள். நீங்கள் வந்து எக்ஸ் வலைத்தளத்திற்கு போனாலும் சரி, ஃபேஸ்புக் எங்கு சென்றாலும் சார் சார் இந்த நல்ல மனசு சார், அதான் சார் கடவுள். ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் இப்படி பார்க்க முடியுது. அந்த நல்ல மனசு தான் சார் கடவுள் என்று ராகுல் காந்தியை நெகிழ்கிறார்கள் மக்கள். ஏன் தெரியுமா? wayanad டில் முந்நூறு பேருக்கு மேலே பலி, பெரும் துயரம். ஆம்புலன்ஸ் அப்படியே வரிசையாக போதுங்க, பிணங்களை எடுத்துட்டு பார்க்கவே பயமா இருக்கு. பெரும் துயரம். கேரள சகோதரர்கள், மலையாள மக்கள் பெரும் துயரத்தில் இருக்கிறாங்க. wayanad ராகுல் காந்தியினுடைய அவர் போட்டியிட்டு வென்ற தொகுதி அல்லவா, நேராக ஸ்பாட்டுக்கு வந்துட்டார். அவரும் அவருடைய சகோதரி பிரியங்கா காந்தியும். வந்தது முக்கியம் இல்லை சார். என்ன சார் ஒரு பிரச்சனைனா அந்த தொகுதியுடைய எம்பியா இருக்கிறவர் இருந்தவர் வரணும் சார், அதுவா? அப்படி அல்ல. ஆனால் வந்து அவர் செய்த காரியங்கள் இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு எல்லாம் வீடியோ இருக்குது, எல்லாம் வீடியோ இருக்குது. நானும் அந்த வீடியோஸையும் காட்டுறேன். இப்போ உங்களுக்கு கையோட இன்னொரு கேள்வி வருகிறது. சார் ராகுல் காந்தி வந்துட்டார் சார், பிரியங்கா காந்தி வந்து விட்டார், இந்த தேசத்தினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதர தாஸ் எங்கே அப்படிங்கிற கேள்வி எழுதல. அந்த கேள்விகளுக்கு விடை தேடக்கூடிய ராகுல் காந்தியை ஏன் கொண்டாடுகிறது இந்த சமூகம் என்பதற்கான வீடியோ ஆதாரங்களோடு இந்த வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ்நாடு அரசியல் வரலாறு, இந்திய அரசியல் வரலாறு, உலக அரசியல் வரலாறு என்று அனைத்தையும் விருப்பு வெறுப்பின்றி குரலற்றவர்களின் குரலாய் பதிவு செய்கிறது Tamil Kelvi. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இயற்கை பேரிடர் இல்லையா, அதுலேயும் அரசியல். பாஜக அமித்ஷா ஆரம்பிச்சிட்டார் நேற்று. நான் ராகுல் காந்தி விஷயத்துக்கு வர அதுக்கு முன்னாடி இதை நம்ம பேசணும். அமித்ஷா என்ன சொல்றாரு, நாங்கள் ரெட் அலர்ட் கொடுத்தோம் கேரளாவுக்கு, ஆனால் கேரளா அதை கண்டுகொள்ளவில்லை, அதனால் ஏற்பட்ட பெரும் துயரம்தான் இதுன்னு அமித்ஷா சொல்கிறார். ஆனால் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் சொல்கிறார், இல்லை, ஒன்றிய அரசு உண்மைக்கு மாறான புறம்பான தகவல்களை தருகிறது. அவர்கள் கொடுத்தது ஆரஞ்சு அலர்ட். ஆரஞ்சு அலர்ட்டுக்கும் ரெட் அலர்ட்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சும்மா எளிய முறையில் சொல்லணும்னா, பத்து மணி நேரத்தில் பெய்ய வேண்டிய மழை ரெண்டு மணி நேரத்தில் மூணு மணி நேரத்தில் பெஞ்சு தீர்த்துச்சுன்னா அது என்னவா இருக்கும், அந்த மாதிரி. ஸோ இத்தனை சென்டிமீட்டர் முதல் இத்தனை சென்டிமீட்டர் வரை மழை மழை பெய்யும் அப்படின்னா அது ஒரு ஆரஞ்சு அலர்ட்டு. அதி தீவிர கனமழை, இப்போ சென்னையெல்லாம் புரட்டி போட்டு பாருங்க, நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களை புரட்டி போட்டதல்லவா, அதெல்லாம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்கணும். ஸோ அதைத்தான் அப்பவும் தமிழ்நாடு அரசு இதை தான் கேட்டுச்சு. நீங்கள் வந்து என்ன செய்யலை, மீட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மழை பெய்யும்னு சொன்னீங்க, ஆனால் எவ்வளவு மழை, எத்தனை சென்டிமீட்டர் பெய்யும், அல்லது வந்து எவ்வளவு அதிதீவிர கனமழையாக இருக்கும் என்று நீங்கள் எச்சரிக்கை விடுக்கிறது இல்லை. மழை பெய்த பிறகு ரெட் அலர்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இப்போ இந்த விவகாரத்திலும் அமித்ஷா அதை சொன்னவுடன் பினராயி விஜயன் சொல்கிறார், நிலச்சரிவு ஏற்பட்ட பிறகு நீங்கள் ரெட் அலர்ட் கொடுத்தீங்க. அப்போ இந்தியா தன்னுடைய வானியல் துறையில் வானிலை ஆய்வில் இன்னமும் அதிக பாரதூரமான பயணத்தை செய்ய வேண்டியிருக்குதாங்கிற கேள்வி ஒரு பக்கம் வருது. இதில் வந்து ஒரு அரசியல், நாங்கள் அலர்ட் கொடுத்துட்டோம், கேரளா வந்து சரியாக ஹேண்டில் பண்ணலை அப்படின்னு. அப்போ பினராயி விஜயன் தெளிவாக சொல்றார், நான் இப்போ அரசியல் பேச விரும்பலை, இப்போ பரஸ்பரம் குற்றம் சாட்ட விரும்பவில்லை, ஆனால் ஒன்று உண்மை, நீங்கள் ரெட் அலர்ட் கொடுக்கவில்லை என்பது உண்மை என்று பினராயி விஜயன் ஆதாரங்களோடு சொல்றார். இது ஒரு பக்கம். இப்போ முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் மாண்டு மடிந்திருக்கிறார்கள். நேற்று டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார், எங்கே ராகுல் காந்தி, ராகுல் காந்தி எங்கே போனார் அப்படின்னு கேள்வி எழுப்புகிறார். மரியாதைக்குரிய அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ராகுல் காந்தி வந்துவிட்டார் கேரளாவிற்கு, பிரியங்கா காந்தி கேரளாவிற்கு வந்துவிட்டார். இப்பொழுது நாங்கள் கேட்கிறோம், ஒட்டுமொத்த தேசமும் கேட்கிறது, எங்கே நரேந்திர தாமோதர தாஸ், எங்கே அமித்ஷா? கேட்கணுமா இல்லையா? எங்கே ராஜ்நாத் சிங், எங்கே நிர்மலா சீதாராமன்? இவர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறார்கள்? இவர்கள் இந்த தேசத்தினுடைய அமைச்சர்களா இல்லையா? ஏன் வரல ஸ்பாட்டுக்கு? எங்க வீட்டு இளவுல எதுக்குமே வந்து பங்கெடுத்துக் கொள்ளாத, எங்க வீட்டில் இலவு விழுகின்ற போதெல்லாம் எங்கள் துக்கத்தில் பங்கெடுத்துக் கொள்ளாத நரேந்திர தாமோதர தாஸ், ஏதாவது நல்லது நடக்குது, ஏதாவது ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கணும், எங்க வரிப்பணத்தில் நாங்க கட்டின மருத்துவமனையை பாலத்தை திறந்து வைக்கணும்னா மொத ஆளா வர்றாரு வண்டி பிடிச்சி, இது நியாயமா அப்படின்னு இன்னைக்கு தென்னிந்தியா கேட்கிறது. கேட்க தானே செய்வோம். இன்னைக்கு ராகுல் காந்தி அங்கே வர்றார். நான் ரெண்டு மூணு வீடியோஸ் காட்டுறேன். அந்த ஒரு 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 அவனை இளைஞன்னு சொல்ல முடியாது, சிறுவன் கட்டி பிடிச்சிட்டு தன்னுடைய தந்தையை அல்லது தன்னுடைய மூத்த சகோதரனை கட்டி பிடித்து ஒரு ஒரு பையன் கதறுவான் பாருங்க, அப்படி கதறான். ஒரு சகோதரி அப்படியே ரெண்டு கைகளையும் ராகுல் காந்தி கைகளையும் பிடிச்சிட்டு கண்ணீரோடு பேசுகிறாள். ஒவ்வொரு குடும்பத்தினரையும் கட்டி வாரி அணைத்து அவர்கள் கண்ணீரோடு இரண்டர கலந்து அவர்கள் காயத்திற்கு மருந்திட்டிருக்கிறார் ராகுல் காந்தி. சரிட்டா? நீங்க வந்து அந்த என்ன சொல்லுவோம், அந்த அந்த நிலச்சரிவினுடைய மையப்பகுதி, நிலச்சரிவு தொடங்கிய பகுதி, கிரவுண்ட் ஜீரோ லெவல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா ஆங்கிலத்தில், அங்கே போய் நிற்கிறாருங்க மனுஷன், துளியும் அச்சமின்றி. அந்த அந்த இடத்துல நின்று ஆய்வு செய்கிறார், பிரச்சனைகளுக்கான காரணம் என்ன என்று கேட்கிறார். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவர் அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பொழுது தெரிவித்த கருத்துக்கள் எனக்கே ரொம்ப நெகிழ்ச்சியாக போயிடுச்சு. செய்தியாளர்களை சந்தித்த பொழுது அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்பாக நீங்கள் ராகுல் காந்தியினுடைய சில வீடியோக்கள் இருக்கிறது, சில காணொலிகள், சில புகைப்படங்கள். இந்த புகைப்படங்களையும் ஒரு சில காணொலிகளையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்க. அதன் பிறகு மணிப்பூர் என்று இந்த நாட்டில், இந்திய நாட்டில் மணிப்பூர் என்று ஒரு பிரதேசம் இருக்கிறது. பற்றி எரிந்து இன்னமும் சிக்கல் தீராத பிரதேசம். இந்த நாட்டினுடைய பிரதமர் இதுவரை அந்த பக்கத்திற்கே சென்றதில்லை. அங்கு தொடங்கி இதுவரை பிரதமர் எங்கெல்லாம் போகலை அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை நம்ம மக்களுக்கு நினைவூட்ட வேண்டிய கடமை தமிழ் கேள்விக்கு இருக்குது நான் நம்புகிறேன். ரைட், இப்போ நீங்கள் ராகுல் காந்தியோட வீடியோ பாருங்கள், அதன் பிறகு நான் பேசுகிறேன்.
I feel how I had felt when my father died. That I've seen so many people. Uh, I remember what I felt when my father died. And here people have not just lost a father. They've lost the whole family, entire family, brother, sister, mother, father. So I know what I felt, and this is much worse than that. And it's not one person who's feeling it, it's thousands of people who are feeling it. So uh, it's, a, it's very, very sad. And I think we all owe these people respect, affection, and we should all be standing with them. And I'm very proud that a lot of people are standing with the people of Wayanad. In fact, the whole nation's attention is towards Wayanad. People here require help. So I think the time right now is to make sure that all the assistance comes. There are people here who are in shock. They need medical assistance. So I think those are the things we should be discussing. I'm not interested in politics right now. I'm interested in the people of Wayanad. I'm interested in them getting the best possible care, best possible protection, and you know, being looked after for the future.
பார்த்துட்டீங்களா? இப்போ செய்தியாளர் சந்திப்பு, அதன் பிறகு செய்தியாளர் சந்திக்கிறார். அதில் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறதுக்கு பெரிய மனசு வேணுங்க. தந்தையை இழந்த வலி என்ன என்பது எனக்கு தெரியும், நான் என் தந்தையை கொடூரமாக இழந்தவன் என்று யார் சொல்றா? ராகுல் காந்தி சொல்கிறார். ராஜீவ் காந்தி படுகொலை செய்யப்பட்டார், நமக்கு தெரியும். தந்தையை இழப்பது எவ்வளவு வலி என்பது எனக்கு தெரியும், நான் அதை உணர்ந்தவனாக சொல்லுகிறேன். எனக்காவது என் தந்தை மட்டும்தான் கொல்லப்பட்டார், என் தந்தையை மட்டும்தான் நான் இழந்தேன். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் தாய், தந்தை, வீடு, வாசல், தங்கள் வாழ்ந்த அந்த பகுதியே இழந்து நிற்கிறார்கள் என்பது என்னுடைய தந்தையின் இழப்பின் பொழுது நான் எவ்வளவு வேதனையையும் வலியையும் உணர்ந்தேனோ அதைவிட பன்மடங்கானது இந்த மக்களினுடைய துயரம் என்று சொல்லி தன்னுடைய தந்தை கொல்லப்பட்டதை விடவும் இந்த மக்களின் துயரம் கொடூரமானது, கொடியது என்பதை உணர்ந்து நான் இந்த மக்களோடு நிற்கிறேன் என்று ஒரு மனிதன் பேசுகிறான் என்று சொன்னால் இணையவாசிகள் இந்த வார்த்தையை சொல்றதுல தப்பே இல்லை. அந்த மனசுதான் சார் கடவுள். சார், அந்த மனசுதான் சார் கடவுள். இணையத்தில் சொல்றான்ல, அந்த வார்த்தையில் என்ன தப்பு இருக்குது இல்லையா? கடவுள் நம்பிக்கை இருப்பவர்களுக்கு சொல்றேன். ஸ்பாட்ல வந்து நின்று அழுறாரு. நீங்க உத்தரப்பிரதேசத்தில் இரண்டு சிறுமிகள் பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறார்கள், ஒரு சிறுமி கொல்லப்படுகிறாள். எல்லாவற்றிற்கும் ஓடோடி சென்றார் ராகுல் காந்தி, எல்லாவற்றிற்கும் ஓடோடி சென்றார் சகோதரி பிரியங்கா காந்தி. மல்யுத்த வீராங்கனைகள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரிஜ் பூஷன் சிங் மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தார், பாலியல் ரீதியாக அத்துமீறினார் என்று அந்த சகோதரிகள் மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லி வீதிகளில் போராட்டம் நடத்திய பொழுது அங்கேயும் ஓடோடி சென்றார் ராகுல் காந்தி, அங்கேயும் ஓடோடி சென்றார் பிரியங்கா காந்தி. விவசாயிகள் போராட்டம் நடத்திய பொழுது ஓடோடி சென்றார். டெல்லி எல்லைகளில் விவசாயிகள் ஆண்டு கணக்காக போராட்டம் நடத்திய பொழுது அவர்களோடு சென்று நின்றார். அப்ப எல்லா எங்களுடைய கஷ்டங்களிலும் அவர் களத்தில் நின்றிருக்கிறார். தென்னிந்தியாவில் இதே மாதிரி சிக்கல்களா உடனடியாக ஓடி வருகிறார். ஆனால் இந்த நாட்டினுடைய பிரதமர் ஒருவர் இருக்கிறார், நரேந்திர தாமோதர தாஸ். குஜராத்தில் டவுதே புயல்னு ஒரு புயல், புயல் அடிச்சு கரையை கடந்த அடுத்த நிமிஷம் போய் குஜராத்தில் நிற்கிறார். இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள் குஜராத்திற்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதி உதவி உடனடியாக ஒன்றிய அரசிடமிருந்து விடுவிக்கப்படும் என்று எந்த ஆய்வும் மேற்கொள்வதற்கு முன்பாகவே புயலினுடைய தாக்கம், அது ஏற்படுத்திய சேதாரங்கள் மதிப்பீடு செய்யப்படுவதற்கு முன்பாகவே குஜராத்துக்கு பல்லாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தரும் என்று அறிவிக்கிறார். ஆனால் மணிப்பூர்ல இந்த தேசத்தின் மகள்கள் இரண்டு பேர் நிர்வாணப்படுத்தப்பட்டு வீதி வீதியாக இழுத்து வரப்பட்டு கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட பிறகும், அந்த காணொலிகள் உலக நாடுகளை எல்லாம் உலுக்கிய பிறகும், மணிப்பூர் பற்றி எரிகிறது, யாரேனும் காப்பாற்றுங்கள் என்று ஒவ்வொரு மணிப்பூர் வாசிகளும் கதறி அழுத பிறகும் மணிப்பூர் பக்கம் செல்லாத ஒருவர் இந்த நாட்டினுடைய பிரதமர். மணிப்பூர் மக்களை சென்று சந்திக்காத ஒருவர் இந்த நாட்டினுடைய பிரதமர். அந்த மணிப்பூரை பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதத்தை செய்யுங்கள் என்று எதிர்க்கட்சிகள் போராடி மன்றாடி கேட்ட பிறகும் மணிப்பூர் குறித்த விவாதத்திற்கு நாடாளுமன்றத்திற்கு நாங்கள் தயாராக இல்லை, மணிப்பூர் பற்றி விவாதிக்க மாட்டோம் என்று சொன்னது பாஜக. அதன் பிறகு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதுதான் மணிப்பூரை பற்றி பிரதமர் வாய் திறக்க வேண்டிய ஒரு சூழல் உருவானதுன்னு சொன்னா, இப்படி ஒரு பிரதமர் இந்திய அரசியலில் இதற்கு முன்பு இந்தியா யாரையும் பார்த்திருக்காது இல்லையா? இப்படி ஒரு பிரதமர் வெற்றி பெறுவது என்பது, மீண்டும் ஆட்சி அமைப்பது என்பது, தேர்தல் அரசியலின் மூலமாக அவர் மீண்டும் வென்று ஆட்சி அமைப்பது என்பது இந்தியாவிற்கு மிகப்பெரிய சாபம். அவர் தேர்தல் அரசியலில் தோற்கடிக்கப்பட்டிருக்க வேண்டும், தேர்தல் அரசியலில் தோற்கடிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா எந்த தமிழ்நாட்டில் சென்னை வெள்ளக்காடாம இருந்துச்சு, தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் வெள்ளக்காடாம இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணாரு? அப்போ வரல. அதன் பிறகு அதே நரேந்திர தாமோதரதாஸ் திருநெல்வேலிக்கு வந்து திருநெல்வேலி ஹே அல்வா ஹே ரொம்ப ரொம்ப இனிக்கும் அப்படின்னாரு. திருநெல்வேலிக்காரனுக்கு தெரியாதுல அல்வா இனிக்கும்னு. இவர் குஜராத்லேருந்து கிளம்பி வந்து சொன்னார், திருநெல்வேலி ஹே அல்வா. ஆமாம், அந்தந்த ஊருக்கு போனால் அதை சொல்லிடுவார். ஆந்திரா போனான்னா திருப்பதி ஹே லட்டு அப்படிம்பார். எந்த ஊருக்கு போனாலும் அங்கே என்ன பிரசாதமோ, எங்கேயாவது சுண்டல் ஃபேமஸ்னா சுண்டல், பணியாரம், ஆமாம், அப்பம், அதிரசம், இதுதான். இது இது ஒரு பிரதமர். ம் என்னத்தை சொல்றது, கொடுமையாக இருக்கு. அமித்ஷா உள்துறை அமைச்சர், யாராவது வாங்கல கேரளாவுக்கு ஒன்றிய அரசிடமிருந்து. ஆனால் அரசியல் செய்கிறார்கள், போட்டி போட்டு அரசியல் செய்கிறார்கள். இப்போ நீங்கள் வந்து இமயமலையில் வந்து அந்த பனிலிங்கம், கேதார்நாத் பனிலிங்கத்தை பார்க்கறதுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஏகப்பட்ட பேர் போகிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அங்கே என்ன செய்யுது, மலை சரிவு ஏற்படுகிறது. பல முறை உயிர் சேதங்கள், ஏராளமான உயிர் சேதங்கள் நிகழ்கிறது. மக்கள் வந்து அங்கே போயிட்டு அங்கே மாட்டிக்கிறான், பல பேர் போகிற வழியிலேயே மாட்டிக்கிறான், பல பேர் அங்கே போயிட்டு திரும்பி வராமல் மாட்டிக்கிறான். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் அதை நடைபெற்றாலும் ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றிய அரசு என்ன செய்யுது, அதை செப்பனிட்டு சரி செய்து திருப்பி அவன் கேதார்நாத்துக்கு போகிறதுக்கு வழிவகை செய்து, ஒவ்வொரு ஆண்டும் கேதார்நாத்துக்கு போகிறவன் மாட்டிக்கிட்டானா ஒவ்வொரு ஆண்டும் அவனுக்கு என்ன செய்றீங்க நீங்கள், அப்போ கேதார்நாத்தில் பனிலிங்கத்தை வழிபடுவதற்கு யாரேனும் சென்று அவர்கள் சிக்கலில் மாட்டினால் ஒவ்வொரு ஆண்டும் நிலச்சரிவு ஏற்பட்டாலும் நீங்கள் அதுக்கு உங்கள் உதவியை செய்கிறீங்க. ஆனால் வரலாறு காணாத ஒரு பெரும் நிலச்சரிவு, முந்நூறு பேருக்கு மேலே மாண்டு மடிந்திருக்கிறார்கள் என்றால் கேரளான்னா உங்களுக்கு கசக்கும். ஏன் தெரியுமா? கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய ஆட்சி, கேரளாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி. அப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி, நோ. குஜராத் உடனே போ. மணிப்பூர் நோ. மணிப்பூரில் பாஜக ஆட்சி தான், போக மாட்டோம். ஏன்னா அடிக்கிறதே யார் தான்? ஆமாம், இந்த மக்கள் சொல்லுகிறார்கள் காவல்துறை தான் எங்களை தாக்குகிறது, நோ. டெல்லியில் பக்கத்திலே விவசாயிகள் போராட்டம், நோ. வெளிநாடு ரெடி, எடு பாஸ்போர்ட்டை பறப்போம் வெளிநாட்டுக்கு அப்படின்னு பறந்துடுவார். அதனால் இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் ரயில் விபத்துகள், தினசரி ரயில் விபத்துகள், தினசரி ரயில் விபத்துகள். இந்த ரயில் விபத்துகள் எதை பற்றியும் பிரதமர் வாய் திறக்க மறுக்கிறார். ரயில்வே துறை அமைச்சருக்கு அதை பற்றி கவலையே இல்லை. டெய்லி ரயில் ஆக்சிடென்ட்ஸ். முன்னாடியெல்லாம் ரயில் விபத்துங்கிறது எப்போவாவது நடக்கும், வருஷத்துக்கு ஒன்று நடக்கும். இப்போ டெய்லி நடக்குது. நோ. பல லட்சம் கோடி கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி. இன்னொரு பக்கம் சாமானிய மக்களிடமிருந்து எட்டாயிரம் கோடி ரூபாயை மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி வங்கிகள் ஆட்டையை போட்ட காசு மட்டும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எட்டாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு வங்கிகள் ஆட்டையை போடும். தமிழ்நாட்டிலேருந்து பல லட்சம் கோடி நாம் வந்து என்னவா கொடுப்போம்? வரி பகிர்வுக்கு ஒன்றிய அரசுக்கு கொடுப்போம், கேரளா கொடுக்கும். ஆனால் அதில் எங்களுக்கு தர வேண்டிய நியாயமான இந்த மெட்ரோவுக்கு தாங்க, நோ. அப்போது நீங்கள் எனக்கு நிதி தர மாட்டீங்க. எங்கள் ஊரில் இயற்கை சேதங்கள் ஏற்பட்டால் நேரில் வந்து ஆறுதல் ஆதரவு சொல்ல மாட்டீங்க, ஆறுதல் சொல்ல மாட்டீங்க. ஆனால் ஓட்டு கேட்கணும்னா கரெக்டாக வந்துடுவீங்க. அப்போ நீங்கள் வள்ளுவர் துணை கிளைப்பீங்க, கம்பரை துணை கிளைப்பீங்க, இல்லையா? சங்க இலக்கியம்லாம் பேசுவீங்க. எவன் ஒருவன் இந்த தமிழ், நான் இது ஒன்று சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். தமிழில் ஒரு அழகான பழமொழி பழமொழி உண்டல்லவா, உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. நண்பன் யார் தெரியுமா? எவன் ஒருவன் கண்ணீரின் பொழுது, எவன் ஒருவன் துயரத்தின் பொழுது, எவன் ஒருவன் வேதனையின் பொழுது, நம்ம கஷ்டத்தின் பொழுது நம்மோடு இருக்கிறானோ, நம் கண்ணீரை துடைக்கிறானோ, நமக்கு நாலு வார்த்தை ஆறுதலாக சொல்கிறானோ அவன் நண்பன். எனில் எங்களின் நண்பன் யார் தெரியுமா? எங்களின் நண்பர் ராகுல் காந்தி, எங்களின் தோழன் ராகுல் காந்தி. எங்கள் கண்ணீரில் ஒருபொழுதும் பங்கெடுக்காத நரேந்திர தாமோதர தாஸ் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரி என்பதை உறக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை கேரள மக்களினுடைய கண்ணீரில் நாம் பங்கெடுப்போம், துயரத்தில் நாம் பங்கெடுப்போம். அவர்கள் மீண்டு வரட்டும் இந்த பெரும் துயரிலிருந்து சொல்லி Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.